அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஆடி அமாவாசை முழுக்க முழுக்க திதி கொடுக்கறதுக்கும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி சுபகாரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். முழுக்க திதி கொடுக்கறதுக்கும் முன்னோர்களுக்கு படையல் போடுறதுக்கும் வேண்டுறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்திங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா மாலை நாலு நாற்பத்தி மூணு வரைக்கும் அம் அமாவாசை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று இருபத்தைந்து வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், ஆடி அமாவாசை. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு உகந்தது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம். யமகண்டம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தி நாலுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை எட் மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. இப்போ பூச நட்சத்திரத்தில் என்னெல்லாம் நல்ல காரியம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி ஏற்கிறதுக்கு, அவை கூட்டுறதுக்கு, சீமந்தம், பசுமாடு வாங்கிறதுக்கு, இடம் தொடர்பான மேம்பாட்டு வேலைகள் செய்கிறதுக்கு, திருமணம் செய்கிறதுக்கு, புது வீடு புகிறதுக்கு, நகை அணிய, நோயாளிகள் குளிக்க, பயணம் மேற்கொள்ள, வெளிநாடு செல்ல ஏற்ற நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஆடி அமாவாசைங்கிறதுனால இந்த நல்ல காரியங்களை செய்யாமல் அடுத்த நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. அமாவாசையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து இறந்தவங்களுக்கும் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய செயல்களை தவிர வேறு எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கடகராசியில் சூரியன், சந்திரன், புதன் இருக்காங்க. சிம்ம ராசியில் சுக்கிரனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகுவும், ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்கிறாங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி வந்து மேஷத்துக்கு பந்தயம், ரிஷபத்துக்கு நன்மை, மிதுனத்துக்கு உயர்வு, கடகத்துக்கு பீர் பிரீத்தி, சிம்மத்துக்கு ஆனந்தம், கன்னி ராசிக்கு வெற்றி, துலாமுக்கு ஆர்வம், விருச்சிக ராசிக்கு இரக்கம், தனுசு ராசிக்கு பணம், மகர ராசிக்கு அனுகூலம், கும்ப ராசிக்கு புகழ்ச்சி, மீன ராசிக்கு உயர்வு. ஆக மொத்தம் இந்த நாள் முழுக்க ஒரு நடுநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க ஒரு சிலருக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் பார்த்தீங்கன்னா லாபத்தை பெருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கி ரொம்ப பெருசாக எதிர்பார்க்க வேணாம், சுமாரான சாதாரண நாளாகவே கொண்டு போகிறது நல்லது. ஒரு சிலருக்கு வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். இன்றைக்கி மிதமான பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் அடுத்தடுத்து முன்னேற போகிறதுக்கு உங்களுக்கு நீங்களே உந்துதலாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பொறுமையை கொஞ்சம் இன்றைக்கி கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுமை தேவை. அதே மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படுது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது கொஞ்சம் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது இன்றைக்கி நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு மேக்ஸிமம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது, அவங்களுக்கு உண்டான பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறது அவங்களுக்கு ம மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. உங்களோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக செலவை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத கடன் வாங்காமல், அதிக அளவில் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. உங்களோட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டாலே போதும். இன்றைக்கி ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருந்தாலும் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போனீங்கனாலே போதும், சாதகமான பலன்கள் கிடைக்கும். பெருசாக உடலை வருத்திக்க வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நின்று போன காரியங்களை, பழைய காரியங்களை எல்லாத்தையும் தூசு தட்டி இன்றைக்கி செஞ்சு முடிக்கிறதுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு ஆர்வமும் நம்பிக்கையும் இருக்கும். உங்களோட இன்றைக்கி செய்கிற முயற்சி மூலிமா நாளைக்கு நாளை வளவா, அதாவது எதிர்காலத்துக்கு உண்டானதை வளமாக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தெய்வீக காரியங்களில் நல்ல ஒரு ஈடுபாடு அதிகரிக்கும். பெண்களோட நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்துலேயும் நல்ல லாபம் இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் ஒரு சில முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலையில் இன்றைக்கி உங்களுக்கு திருப்தியான சூழ்நிலை இருக்குது. நல்ல வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கடமைகளை திட்டமிட்டு வேலையை செய்கிறதுனால நல்ல பேரும் பாராட்டும் பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை உங்களோட வேலையில் அதிக அளவு வேலை இல்லைனாலும் சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு அழைத்து போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மூலிமா அவங்கள புரிஞ்சிக்கிறதுக்கும் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஒருவருக்கொருவர் பரஸ்பர புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக அளவில் பணம் இருக்கிற மாதிரி இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முடியும். பணத்தை சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் திருப்தியும் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாவே முடியும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஒரு இனிமையான ஒரு நாளாக இருக்குது. வரவாக இருக்கட்டும், துணை கூட சந்தோஷமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நெருங்கினவங்க கூட கொஞ்சம் சின்ன சின்ன மனசங்கடங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதை அப்படியே ஓரமாக வைங்க. இன்றைக்கி வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கும் இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் செலவை பொறுத்தளவுக்கு சிக்கனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுது. அப்போ தான் வந்து ஓரளவுக்கு நாள் நல்லபடியாக போகும். அதே மாதிரி இன்றைக்கி நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறை எண்ணங்களை கைவிட வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் அதை சமாளிக்கிறதுக்கு திட்டமிட்டு வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பான முறையில் தகவல் பரிமாற்றம் பண்ண வேண்டியதாக இருக்குது. பேசும்போதும் சரி கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. துணை கூட முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைன்னா அனுசரித்து போகிறதோ, அப்படியும் முடியலையா ஏதாவது வாக்குவாதமோ விவாதமோ ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு கண் கண்ணுகளுக்காக கண்களுக்காக மருத்துவ சிகிச்சை செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பொறுமையும் நிதானமும் இன்னைக்கு தேவை. குறிப்பாக உங்ககிட்ட தன்னம்பிக்கை அதிக அளவில் இருக்க வேண்டியது இருக்குது. பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியம்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து சந்தோஷமாக உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக காரியங்களுக்காக இன்றைக்கி நேரம் ஒதுக்குனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது, அதை தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு முக்கியமான முடிவையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். நண்பர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. திருமண சம்பந்தமான சுபகாரியங்களில் கொஞ்சம் சாதாரண முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. நவீன பொருட்கள் வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் கடன் படாமல் வாங்குறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கவன சிதறலால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை செஞ்சு முடித்த வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறதோ அனுசரித்து போகிறதோ அவசியமாக இருக்கும். இல்லைன்னா மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி நடந்துக்கிறது, அவங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அதுமா வீட்டில் புகைச்சல் வேண்டாம், பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர செலவுகள் பண்ணுறோன்றத பார்த்து செலவை கட்டுப்படுத்தலைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனம். ஒரு சிலருக்கு அஜீரண கோளாறோ இல்லைன்னா தோல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்க முடியும். ஆக மொத்தம் கொட கடகராசிக்கு கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கவனமாக அமைதியாக நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்துலேயும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் நல்ல பலன் கிடைக்கணும்னா யதார்த்தமான அணுகுமுறை, எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாகவோ டென்ஷனாகவோ எடுத்துக்க வேண்டாம். சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை நீங்களே மாற்றிக்கிட்டு போகிறது நல்லது. முக்கியமான முடிவுகள் இன்றைக்கி எதையும் எடுக்க வேண்டாம், இன்னொரு நாளைக்கு வச்சுக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்களால் மன அமைதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்கோபத்தை குறைங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையால் பழகிறது நல்லது. இன்றைக்கி எதிர்பார்த்த உதவி கொஞ்சம் நேரத்தில் கிடைக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் முயற்சி தே தேவைப்படுது. அதே மாதிரி கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு துணையை இன்றைக்கி நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். இல்லைன்னா அவங்கள புரிஞ்சிக்கலைன்னா ஒரு சில கருத்து வேற்றுமை இருக்கிற மாதிரி இருக்குது. அது சின்ன சின்ன சலசலப்பு உண்டாக்குற மாதிரி இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசித்து அதை செய்கிறது அவசியமாக இருக்கும். குறிப்பாக கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற சேமிப்பை குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு தொண்டை பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்கும். கண் சிகிச்சையோ இல்லைன்னா கண்ணை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்களோட வருகையால் சந்தோஷமும் இருக்கும். உங்களுக்கு நல்ல உற்சாகமான நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி நாளை திருப்திகரமாக சந்தோஷமாக கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு நாளாக தான் எல்லா விஷயத்துலையும் இருக்குது. வியாபார விஷயமாக செயல் போகிற பயணங்களில் புதிய நபர் அறிமுகமும் அது மூலியமாக வாய்ப்புகளும் கிடைக்க நிறைய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி எடு எதிர்பாராத இடத்துலேருந்து நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை சூழ்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பலனை தர மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல ஒரு திருப்தியை தரும், மனசுக்கும் சந்தோஷத்தை தரும். உங்களை ஒரு முன்னுதாரணமாக பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல வாய்ப்புகளும் வரத்துக்கு இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கா ஜாலியாக சகஜமாக பழகிறனால துணைக்கிட்ட இன்றைக்கி உங்களோட அன்பையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற சூழ்நிலை நல்லா இருக்குது. ஆடை ஆபரணம் வாங்குறன்ற பேரில் செலவை கொஞ்சம் அதிகப்படுத்தாமல் கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமிக்கிறது எதிர்காலத்துக்குண்டான பலனாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அதிகமாக உங்களை நீங்கள் வருத்திக்கலாமல் இருந்தாலே போதும், ஆரோக்கியம் நல்லாமே நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக வெளியில் போயிட்டு வர்றதோ உடற்பயிற்சி செய்கிறதோ நல்ல ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. இந்த நாளை சந்தோஷமாக குடும்பத்தோட துணக்கூடியும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். எல்லா விதத்துலேயும் அனுபவ சுகமான ஒரு நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வியாபார முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரம் பார்த்திங்கன்னா நல்ல வரவு வரவு இருக்கிறனால வீட்டுக்கு தேவையான குடும்ப தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட இருந்த பகை விலகி இன்றைக்கி சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பழைய நண்பர்களை சந்திக்கிறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா புதிய மனிதர்கள் இல்லைன்னா புதிய நபர்களோட அறிமுகம் கிடைக்கும். அது எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகளுக்கு நல்ல ஒரு பலனளிக்கிற விஷயமா இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை, செயல்களை, காரியங்களை ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு கருத்து இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய செயல்களாக இன்றைக்கி உங்களோட செயல்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கிட்ட இன்றைக்கி நேர்மறையான அணுகுமுறை இருக்குது. அதனால் உறவு வளப்படவும் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் மாலை நேரத்தில் ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு அதிக அளவுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மன பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து பயனுள்ள வகையில் செலவு செய்கிறதுனால மனசுக்கு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் இருக்கும். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கும் முதலீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்த்து பன் பலன் அடையிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பக்தி பாடலோ ஸ்லோகங்களோ கேட்டிங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை உங்கள் விருப்பப்படி நீங்கள் விருப்பப்பட்ட செயல்களை செஞ்சு சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணங்களால் வீண் அலைச்சல் உண்டாகிற மாதிரி இருக்குது. உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட செயல்களை செய்யும் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த சூழ்நிலையும் நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலனாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நல்ல ப பலன்களை பெறணுன்னா கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில வேலைகளை திட்டமிட்டு திட்டங்களை உருவாக்கி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்த வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக நிதானமாக உங்கள் வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையை புரிஞ்சிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட துணையை கூட சகஜமாக பழக வேண்டியது அவசியம். எந்த ஒரு டென்ஷனோ உங்களோட உணர்ச்சிகளையோ கோபத்தையோ காட்டாமல் இருக்கிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பார்த்து நிதானமாக செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சோர்வடைகிற மாதிரி இருக்கும். தோலில் இல்லைன்னா வந்து சாப்பாட்டு விஷயத்தில் ஒவ்வாமை இருக்கிற மாதிரி இருக்குது. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க அமைதியாக நிதானமாக கொஞ்சம் யோசித்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனாலே இன்றைக்கி நாள் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட தைரியம் இல்லாத மாதிரி தைரியம் குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. மனசளவில் உறுதியோடு இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. உங்களுக்கு சில விஷயங்களில் குழப்பமோ பிரச்சனைகளோ மன மன உளைச்சலோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியில் போகும்போதும் வரும்போதும் சுற்றி இருக்கிற ஆளுங்கிட்ட கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. எதுலேயும் வாய் கொடுத்து வம்புல மாட்டிக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் உங்களோட வேலைகளை சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட பிரச்சனைகளை கொண்டு போய் வேலையில் காட்டாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இன்றைக்கி நடக்கிற விஷயங்களை ஈஸியாக எடுத்துகிட்டு போக வேண்டியதும் அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு செய்ய முடியுமா பாருங்கள். இல்லைனா அவங்கள அமைதியாக விட்டுட்டு நீங்கள் ஒதுங்கி இருந்தீங்கனாலே போதுமானதாக இருக்கும். நாளில் எதுவும் குழப்பமோ பிரச்சனையோ ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. நேரம் கிடச்சதுன்னா வெளியில் மாலை நேரத்தில் வெளியில் வாக்கிங்கோ மனசை ஒருநிலைப்படுத்துகிற மாதிரி சுற்றி வர்றது நல்லது. தியானம் செய்கிறது சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான ஒரு நாளாக இருக்கிறதுனால அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சியோ இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது இந்த நாள் முழுக்க சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சந்தோஷமான நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப செய்திகள் மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி பசங்க இன்றைக்கி பொறுப்போடு நடந்துக்குவாங்க.
பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய நாளாக இருக்குது. தொழிலையும் புதிய முயற்சிகள் இன்றைக்கி எல்லாமே வெற்றியை தேடித்தர மாதிரி இருக்கும். உங்களோட திறமையை இன்றைக்கி வளர்த்து கொள்கிற நாளாக இருக்கும். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய, நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலையும் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். நாளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கி ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் க அமையறதுக்கு இன்றைக்கி நாள் உகந்ததாக இருக்குது. அந்த வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் ஒத்துக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா திருப்திகரமான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாளாக ஜாலியாக கொண்டு போகிற நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு உண்டான தருணங்கள் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான அமைப்பும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. ஜாலியாக இந்த நாளை துணை கூட என்ஜாய் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவும் இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க சாதகமான பலன் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. சிறந்த ஆற்றலோடு இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாள் முழுக்க என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு இனிமையான சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையாக இருக்கட்டும், காரியங்களாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே சாதகமான பலன்கள் தரும். நாளை மட்டும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நல்ல சாதகமான ஒரு நாளாக இருக்கும். அதிகமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி நீங்கள் எடுக்கலாம், திட்டமிடலாம். இல்லைன்னா முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதுக்குண்டான திட்டங்களை தீட்டி வர நாட்களில் எடுத்துக்கிறது நல்லது. பசங்க வழியில் நல்ல ஒரு அணுகுமா அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு நீங்கள் செய்கிற காரியங்களில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். மேலதிகாரி மேலதிகாரிகளோ இல்லைன்னா உங்களுக்கு வேலையை கொடுத்தவங்க மூலியமாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. பேரை தக்க வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி சில வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நேர்மையான அணுகுமுறை மற்றும் கட்டுப்பாடு மூலியமாக துணைக்கூட நல்லுறவை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்றைக்கி நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாளை ஜாலியாக சந்தோஷமாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செலவு செய்வீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுலையும் செலவுகளை கட்டுப்படுத்தி அதிக அளவில் சேமித்து நாள் முழுக்க எதிர்காலத்துக்கு உண்டான பலனை அனுபவிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. யோகாவை உடற்பயிற்சியோ ஓய்வு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாள் முழுக்க இனிமையாக சந்தோஷமாக குடும்பத்தோட கொண்டாட வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் மாலை நேரத்தில் வெளியில் போயிட்டு வர்றதும் சாதகமான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசி மீன ராசி. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பயணங்களால் அலைச்சல் அதிகமாகிற மாதிரி இருக்குது. வண்டி வாகனத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சுமாரான ஒரு நாளாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை இழக்க நேர்ற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கேஷுவலாக அதே மாதிரி கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட பழகிறவங்க கூட நகைச்சுவை உணர்வோடு பழக வேண்டியதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகளால் இன்றைக்கி புதிய மாற்றங்கள் வாழ்க்கையில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்றைக்கி வந்து பிரச்சனைகளை ஓரளவு குறைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் துணை கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறை தேவை. விட்டு கொடுத்து போகிறது அப்போ தான் வந்து நல்ல ஒரு உணர்வுகளை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமாக இன்றைக்கி அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கண்களை பரிசோதனை செஞ்சுக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஒரு சிலருக்கு அது கொஞ்சம் கம்பல்சரியாக இருக்குது, கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்கிற செயல்களாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் ஒரு முறை கவனமாக இருக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வேணும், என்ன மாதிரி விஷயங்கள் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜாதக ரீதியாக என்ன வேணால் செய்யலாம். மற்றபடி இந்த மாதிரி சினிமாவுக்கு அந்த விஷயங்களில் நமக்கு ஒத்து வராது. உங்களுக்கு ஜாதக விஷயத்தில் என்ன பலன், என்ன மாதிரி குறிப்பு வேணுன்றதை சொன்னீங்கன்னா அந்த வீடியோ பதிவிடப்படும். நன்றி, வணக்கம்.